ஹாய்ங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை எல்லோரும் எந்திரிச்சு காலையிலே சாமி கும்பிட்டிங்களா? ஓகேங்க, இன்றைக்கி என்ன டிஷ் பண்ண போகிறோன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து நான் வெண்டைக்காய் மண்டி செய்ய போகிறேங்க. வெண்டைக்காய் மண்டி வந்து எங்கள் ஊரில் எங்கே கல்யாணம் நடந்தாலும் அந்த அந்த கல்யாண வீட்டில் வந்து சாப்பாட்டில் இந்த வெண்டைக்காய் மண்டி கண்டிப்பாக இருக்குங்க. வெண்டைக்காய் மண்டி, ரத்த கூட்டு இது கம்பல்சரி வச்சுருவாங்கங்க. இந்த வெண்டைக்காய் மண்டி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? சரி வாங்க, அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாமா? வாங்க. வெண்டைக்காய் மண்டிக்கு வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க அலசிட்டு. அடுத்து வந்து அதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம், பூண்டு உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், மெயினாக பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வாசம் நல்லாயிருக்கும். மாங்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அதை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து மொச்சை பயிர் வந்து நைட்டே நான் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். புளி வந்து இந்த அளவு இந்தளவு புளி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுவும் அரு மெயினாக அரிசி கழனியில் தாங்க இந்த வெண்டைக்காய் மண்டி வைக்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அரிசி கழனியிலே வச்சு பாருங்கள், வேறு தண்ணியில் வச்சு பார்த்துறாதீங்க. அரிசி ஊற வைக்கிறோம் இல்லையா, அந்த கழநீரில் வச்சு பாருங்கள். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், லாஸ்ட்டாக பெப்பர் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஓகே, இப்படி இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா?
அடுப்பில் சட்டி வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டு வெந்தயம் சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பெருங்காயத்தூள் நம்ம அதை சொல்லலைங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளியும் போட்டு வெண்டைக்காயை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்லங்க, அதை வந்து தனியாக எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் வச்சுருங்க தனியாக. அப்போ தான் அந்த வளவளப்பு இல்லாமல் இருக்குங்க. இதில் போட்டோம்னா கொஞ்சம் வளவளன்னு இருந்துகிட்டே இருக்கும். நம்ம தனியாக வந்து அதை ஒரு கடாயில் வறுத்துட்டு அந்த பிசு பிசு போனோன்னே எடுத்து தனியாக வச்சுட்டு அப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லாவே இருக்குங்க. இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து மாங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகா மிளகாத்தூள் கொஞ்சம், நான் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் காரத்துக்கு வேணா உங்களுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் மொச்சை நம்ம வேக வச்சிருந்த மொச்சையும் போட்டு நல்லா வணக்குது வதக்கிடலாங்க. அப்புறம் புளி கரைச்சி வச்சிருந்தோம்ல, அரிசி கழனியில தான் புளி கரைச்சி ஊற்றணுங்க. அப்போ தான் அதுக்கு அந்த டேஸ்ட் வருங்க. கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, மிளகாத்தூள் போட்டேன். நீங்களும் காரத்துக்கு பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் பச்சை மிளகாய் கம்பல்சரி போட்டே ஆகணுங்க, அப்போ தான் அந்த வாசமாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். வெல்லம் போட்டு மல்லித்தழை போட்டு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம கல்யாண வீட்டு வெண்டைக்காய் மண்டி. இதே மாதிரி.
ஓகேங்க, இதே மாதிரி டேஸ்டியான வெண்டைக்காய் மண்டி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.